சிவாய நம, சிவாய நம. தென்னாட்டுடைய சிவனே போற்றி,
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலை மண்ணா போற்றி,
அண்ணாரமுத கடலே போற்றி.
அன்னாரமுத கடலே போற்றி.
காவாய் கனதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி.
நம்மளுக்கு எல்லாருக்கும் காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கை வரலாறு ஓரளவு தெரியும்.
ஆமா,
தனதத்தனோட பரம தனதத்தனுக்கு பொண்ணாக பிறந்து பரமதத்தனை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு வந்து மாம்பழ கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
தெரியும்.
கல்யாணம் பிறகு அவங்க என்ன மாம்பழத்தினால குடும்பம் பிரிஞ்சு அவங்க என்ன பண்ணாங்க, என்னை பேய் ரூபம் கேட்டாங்க.
புரிஞ்சது. ம்.
பேய் ரூபம் ஏன் கேட்டாங்கன்னா, நம்ம வந்து இந்த உலகத்தில் மனுஷராக இருந்தவங்க நம்ம சுடுகாட்டுக்கு போனால் நம்மளுக்கு அடுத்துல என்ன நடக்குன்னு தெரியாது இல்லையா?
தெரியாது இல்ல. ம்.
அதனால் அம்மா ஏற்கனவே பேயாக இருந்ததுனால நம்மளுக்கு அவங்க வந்து பேய் பேய் ரூபம் கொண்டு அங்கே வந்து என்னெல்லாம் நடக்குங்கிறத நான் ஃபஸ்ட்டு இந்த பாட்டை சொல்லிவிட்டு ரெண்டாவது நான் விளக்கமாக சொல்லுதேன்.
சரி. உருவம் பண்ண சார் சார் சார். ஆ, சரி
அவங்க வந்து நம்மளுக்கு திருவல்லாங்காட்டில் ஐயனை தரிசனம் பண்ணக்கு சொல்லியிருந்தாங்க.
சரி.
அவங்க வந்தது எப்படியும் சுடுகாட்டில் தானே தரிசனம் கொடுத்தாங்க.
ஆமாம்.
நம்மளுக்கு படத்தில் தக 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 என்ன ஆடவா அந்த பாட்டு.
ஆடாவா அந்த பாட்டு.
ஆனால் உண்மையான பாட்டு இது. கொங்கை திரங்கி நரம்பெழுந்து கொண்டு கண்மற்ப குழி வயிற்று பங்கி சிவர்ந்திரு பற்கள் நின்று பரடுய நீள்கணை காலோர் பெண்பே தங்கியலறி உலறு கட்டில் தாழ் சடையேட்டு திசையும் வீசி அங்கங்குளிர்ந்த நல்லாடும் எங்கள் அப்பனிடந்திரு ஆலங்கடே கள்ளி கவட்டிடை காலை நீட்டி கடை கொள்ளி வாங்கி மசித்து மையை வெள்ள எழுதி வெடுவெடன நக்கு வெருண்டு விலங்கு பார்த்து துள்ளி சுடலை சுடு பிணத்தி சுட்டிடமோர்க்கும் சுழித்து புழ்த்தி அள்ளிய வழக்க நின்றாடும் எங்கள் அப்பனிடந்திரு ஆலங்காடே. இந்த ரெண்டு பதிகத்தில் கொங்கை திறங்கினா, கொங்கைனா நம்ம சதை சதையெல்லாம் அமுங்கி நரம்பெல்லாம் எழுந்து குண்டு கண்ணாகி குழி கன்னம் உளுந்து ஒட்டிய வயிறோட ஃபஸ்ட்டு அம் அம்மா அவங்கள சொல்லிக்கிட்டாங்க.
ம் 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 ம். ஆ, கண்ண கண்ணம் கொண்டு. ம் ம்
அதுக்கு பிறகு உள்ளே என்ன நடக்குன்னா, கள்ளி கவட்டிட காலை நீட்டினா அங்கே வந்து கள்ளி வந்து பெரிய பெரிய மரமாக நிற்குமா, நம்ம சொல்லுவோம்ல கவட்டை.
ம். ஆமாம்.
அதுக்குள்ள இந்த பியாயெல்லாம் காலை நீட்டிக்கிட்டு கள்ளி கவட்டிட காலை நீட்டி மசித்து மயனா அந்த கொல்லியை எடுத்து மேக்கப் பண்ணுறவான்.
ஆ. நீட்டி. ஆ.
எப்படிங்க மேக்கப் எப்படி பண்ணுறவனாக்கி அந்த இதெல்லாம் உரசி மை எடுத்து வெள்ளை வெள்ளை பண்ணிட்டு அவ ஆ மையை பூசிட்டு அவ அழகை பார்த்து ஆட்டு
ஆ. ம். ஆ, சரி. ஆ. ம்.
ம், சிரிக்காங்க.
சிரிக்காவோ.
ஆ.
ஆ சாம்பல் எல்லாம் மேக்கப் நம்மளுக்கு அவங்க சாம்பல் தான் பவுடரு, கண்மை போட்டு அழகை பார்த்து அவங்க சிரிக்காங்க.
ம், புளியாச்சு. ம். ஆமாம் ஆமாம். ஆ.
இதை வந்து நம்மளுக்கு அம்மையார் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
அடுத்தால நடனக்கலைஞர் வராரு.
ம்.
யாரு? சிவபெருமான் வராரு.
சிவ சிவபெருமான். ம்.
ஆமாம், வாகைப்பூவு ஊமத்தம்பூவு எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு அங்கே வந்து மேடையில் வந்து எதில் தகன மேடையில் வந்து ஆடுறாரு.
ம். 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 ஆ ஆ ஆ. ம்.
ஆடுறாரு எப்படின்னாக்கி அவர் ஆடுற போது காலத்துக்கு மேலே வச்சா வானத்தை நட்டுக்கிட்டு இருக்குதான்.
ம். ஆ.
அதை தாழ் சைடை எட்டு விசைக்குன்னா தலை அப்படி சிலுப்புன உடனே அப்படியே எட்டு திக்கும் பறக்குதான் பறக்குதான்.
சரக்கு.
இதுதான். ஆனால் இந்த பதிகம் பூரா ரொம்ப சிரிப்பாக இருக்கும். ஏன்னா அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்த்டே வச்ச மக்கள், அதை பார்த்து தான் நம்மளுக்கு அந்த ஜீன் வந்து வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம்.
பிள்ளைகளுக்கெல்லாம் பர்த்டே வைக்கிறது அவங்க குடும்பம், அங்கேயும் குடும்பம் நடத்துகிறாங்க.
ம்.
புருஷன் பொண்டாட்டியாக இருந்து பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டு அம்மா வெளியே போயிடுவாளாம்.
ஆமாம். ம்.
அம்மா வரலன்னு இந்த குட்டி பேய் அழுமா.
ம். ம்.
பிறந்த நாளைக்கு நல்ல எலும்பெல்லாம் மாலை போட்டு மண்டை உடலாம் நெக்லஸ் ஆக்கி பிள்ளைகளுக்கு அப்படி போட்டு அழகு பார்ப்பாங்களாம்.
ம். ஆ. ஆ. சரி. ஆ.
எடுக்கணுமா?
இல்லை, இங்கே இங்கே வாங்க.
இப்போ பற போயிடும். எப்படி எடுக்கிறேன், நீங்கள் இங்கே வாங்க.
ம்.
காளி என்று பெயர் சூட்டி அவங்க வந்து நம்மளுக்கு அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிறந்த நாள் வச்சு இந்த பாட்டெல்லாம் கடைசி வரை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆ. சரி.
நான் படிச்சிருக்கேன் ரெண்டு பதிகம் தான்.
இருக்கும். சரி சரி.
இன்னொரு பதிகத்தில் வரும், உள்ளுக்குள்ள எல்லாரும் மறுஜென்மம் எடுத்து பேயெல்லாம் நம்ம மறுஜென்மம் எடுத்து வந்துடுதோம்.
ம். வந்தாச்சு. ம்.
அதனால் உள்ள ஆளே இருக்காதான்.
ம்.
அப்போ இந்த பேய்கள்லாம் போய் சொல்லுவாங்க, காளிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம், ஏ எங்கேயாவது சண்டை இழுத்து விடான், அப்போ தான் எங்களுக்கு நிறையா பேர் வருவாங்க.
ம். ஆ. ஆ.
அங்கே பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த பூஸ்ட்டு என்னன்னா கொழுப்பு கரைஞ்சி விழும்ல, அதை தான் கொடுப்பாங்களாம் பிள்ளைகளுக்கு.
ம். ம். ஆ. ம். ம்.
அப்போ இவ்வளோ ஜாலியாக இருந்தால் ஒருத்தருமே வரலன்னொடனே அப்போ பார்த்து ஒரு இந்த சுடுகாட்டிலேருந்து இப்படி எட்டி எட்டி பார்க்குமா யாராவது வராவளான்ட்டு.
ஆ. ம். ம். வராது.
ஒரு ஒரு ஆள் வராங்க.
ம்.
அதனால ஏ பெரியம்மா சித்தி எல்லாரும் ஓடியாங்க, நம்மளுக்கு புது மெம்பர்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு கூப்பிடுவாங்களாம்.
ம். ஆ.
அதனால அவங்க எல்லாரும் வந்த உடனே வச்சுட்டு அடுத்தால போயிடுவாங்கல்ல.
ம்.
அப்போ என்ன பண்ணியிருக்கு, அந்த லேசாக வந்து அந்த அந்த மேலே போட்டிருப்பெல்லாம் துணி காற்றுல ஆடி இருக்கு.
ம். ஆமாம். ம்.
ஆத்துட்ட உடனே இந்த பேய்க்கு ரொம்ப பயம் உண்டாயிட்டு, ஏன் வந்தவெல்லாம் ஓடிருங்க, நம்ம குடியை கெடுக்க வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம நினைக்கும் பேயை பார்த்து நம்ம பயப்படுறோம், ஆனால் பேய் தான் நம்மளை பார்த்து பயப்படுது.
பயப்பட.
அதனால எல்லாருக்குமே யாரும் நினைக்காதீங்க, நம்மளுக்கு அடுத்த உள்ள வாழ்க்கை வேணும்னா வந்துக்கிடணும், வேண்டாம்னா அவர் திருவடியிலே இருந்து.
ஆ. ஆ. ம். கிடையா. ஆ.
இதுதான் காரைக்கால் அம்மையார் நாங்கள் டெய்லி பார்க்குற நம்மளுக்கு ஆண்டா வானலில் லைவாக காட்டிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு சுடுகாட்டிலையும்.
ஆ. என்ன காட்டுறது? சரி சரி.
ஓகேவா? சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம்.
சிவாய நமக.
அடுத்த வீடியோவில் பார்ப்போமா இன்னொரு கதையில்.
ஆ சரி. ஆ சரி.